முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. சிந்திப்பதே என்று கந்தர் அந்தாதி பாடல் அறுபத்தி ஒன்பது நிறைவு பெற்று சிந்துர என்று எழுபதாவது பாடல் விரகதாபத்தை குறிக்கும் வகையிலே துவங்குகிறது. சிந்துர வித்தக வாரும் புகர்முக தெய்வ வெள்ளை சிந்துர வித்தக வல்லி சிங்கார செந்தூர குன்றம் சிந்துர வித்தக முக்திக்கு மாய் நின்ற செல்வதுஞ்சா சிந்துர வித்தகனம் போலும் இங்கிளம் திங்களுமே. சொற்பிரிவு. சிந்துர இத்தகவு ஆறும் புகர்முக தெய்வ வெள்ளை சிந்துர வித்தக வல்லி சிங்கார செந்தூர குன்றம் சிந்து உர வித்தக முத்திக்கும் ஆய் நின்ற செல்வ துஞ்சா சிந்து ரவி தகனம் போலும் இங்கு இனம் திங்களுமே. பதவுரை. சிந்துர இத்தகவு ஆறும், சிந்துர கோலம் தீட்டிய, இத்தகவு ஆறும் இந்த அழகு நிறைந்திருக்கின்ற, புகர்முக தெய்வவள்ளி சிந்துர வித்தக, புகர்முக புள்ளியை உடைய முகம் பொருந்திய, தெய்வவள்ளி தெய்வீகமாகிய ஐராவதத்தினுடைய வளர்ந்தவளும், சிந்துர வித்தக அற்புதமான அழகை உடையவளுமாகிய, வள்ளி சிங்கார கொடி போன்ற தேவயானைக்கு இன்பம் பயப்பவனே, செந்தூர செந்திற்பதியோனே, குன்றம் சிந்து உர குன்றம் கிரௌஞ்சமலையை சிந்து உர சிதற அடித்த வலிமையுடையவனே, வித்தக ஞானமூர்த்தியே, முக்திக்கும் ஆய் நின்ற. முதலில் இவன் மோட்சத்திற்கு தகுதி உள்ளவனா என ஆராய்ச்சி செய்துவிட்ட பிறகு இவன் தக்கவன் என அறிந்தவுடன் தாய் போல அருள் செய்து முக்திக்கு ஆய் நின்ற முக்தி வீட்டை அடையச் செய்தவனே. ஆய் என்றால் ஆராய்ச்சி என்று ஒரு பொருள், ஆய் என்றால் தாய் என்றும் ஒரு பொருள். துஞ்சா சிந்து, துஞ்சா ஓயாமல், சிந்து கடல் முழங்குகின்றது. இங்கு இளம் திங்களுமே ரவி தகனம் போலும், இந்த இடத்தில் பெருச்சந்திரனும் சூரியனின் காந்தி போல தகிக்கிறது. பொழிப்புரை. குங்குமம் தீட்டியுள்ள முகத்தை உடைய ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தேவயானியின் மணாளனே, முக்திக்கு வித்தகனே, கிரௌஞ்சமலையை அழித்த செந்திற்பதியோனே, சர்வஜானனே, கடல் ஓயாமல் முழங்கியும் சந்திரன் வெப்பத்தை தந்தும் என்னுடைய விரகதாபத்தை அதிகரிக்கச் செய்வதை நீ ஆராய்ந்து அருள். தமிழ் இலக்கணத்தில் இடைநிலை தீபம் எனப்படும் சொல்லணி இங்கு கையாளப்படுகிறது. ஆ என்கிற அக்ஷரம் முதலில் ஆராய்ச்சியையும் பின்பு தாயையும் குறிப்பதால் இது இடைநிலை தீபமாகும். எழுபத்தி ஓராம் பாடல் மடல் விலக்குதல் தலைப்பிலே வருகிறது. திங்களும் மாசுனமும் புனைவார் செல்வன் என்னை இரு திங்களுமாசுணமாக்கும் பதாம்புயன் செந்திலன்னாள் திங்களும் மாசுணமண் போல் விழியும் செழும் கரும்பும் திங்களும் மாசுண நன்றான மாற்றமும் தீட்டி நன்றே.
சொற்பிரிவு. திங்களும் மாசுணமும் புனைவார் செல்வன் என் ஐ இரு திங்களும் மாசுணமாக்கும் பதாம்புயன் செந்தில் அன்னாள் தைங்கு அழும் மாசு உண் நமன் போல விழியும் செழும் கரும்பும் தீம் களும் மாசுண நன்றான மாற்றமும் தீட்டின் நன்றே. பதவுரை. திங்களும் மாசுணமும் புனைவார் செல்வன், திங்களும் சந்திரனையும் மாசுணமும் பாம்பையும் புனைவார் செல்வன் தரித்திருக்கும் சிவபெருமானின் குமாரனும் என் ஐ இரு திங்களும் என் பத்து மாதம் என்னும் கால அளவையிலே சேர்ந்து அன்னையின் கருப்பையிலே படும் பிறவி துன்பத்தையும் மா சுணமாக்கும் பதாம்புயன் மிகவும் நீராக்கும், இங்கே சுணம் என்றால் சுண்ணாம்பு என்று பொருள், பதாம்புயன் தாமரை போன்ற தலைகளுடைய குமாரக்கடவுளின் செந்தில் அன்னாள் செந்தில் பதியைப் போல ஒத்து விளங்குகின்ற இந்த மங்கையின் தீங்கு அழும் மாசு உள் தீங்கு தீமைகளை அழும் உண்டாக்குகின்ற மாசு ஜீவராசிகள் செய்யும் பாவங்களாகிய குற்றங்களை உள் ஆராய்ந்து பார்க்கும் நமன் போல யமனைப் போல விழியும் செங்கரும்பும் தீம் களும் விழியும் கண்ணையும் செழும் கரும்பும் செழிப்பான கரும்பும் தீம் இனிய களும் தேனும் மாசுண உப்பு இல்லாததால் குற்றம் வரும்படி செய்கின்ற நன்றான மாற்றமும் தீட்டில் நன்றே. இனிமையான மொழியும் முன்னால் மடல் எழுத முடிந்தால் நன்மையாகும். பொழிப்புரை. திங்களையும் சர்பத்தையும் ஆபரணமாக தரித்த சிவனின் மைந்தனும் என் பிறவியை மாற்றி தனது திருத்தாள்களை அருளும் குமாரக்கடவுளின் செந்தில் பதியை போன்ற இந்த மங்கையின் யமன் போன்ற கூரிய கண்ணையும் தேனும் கரும்பும் தோற்றுவிடுகின்ற இனிய மொழியையும் உன்னால் வரைய முடியாததால் மடல் எழுதுதல் அரிது. குறிப்புகள். மா சுணம் என்பதில் வேறு ஒரு அரிய கருத்து புதைந்திருக்கிறது. சுணம் என்றால் பூஜ்ஜியம். பத்து என்கின்ற எண்ணை பூஜ்ஜியமாக்குவதற்கு தன்னுடைய தாள்களினால் அந்த ஒன்றை விலக்கினால் பூஜ்ஜியமாக்கும். இரண்டு, முருகனுக்கு செந்தில் பதி எவ்வளவு உகந்ததோ அதுபோல இந்த மங்கை தனக்கு உகந்தவள் என்பதை குறிக்க செந்தில் அன்னாள் என கூறப்படுகிறது. எழுபத்தி இரண்டாவது கந்தர் அந்தாதி பாடல். முருகனை தியானிப்பவர்களுக்கு பிரம்மலிபி பிறப்பு என்பது கிடையாது என்கிறார். தீட்டப்படாயினி உன்னால் என் சென்னி கரை பிறப்பில் தீட்டப்படாவியவரல்லன் யான்றிக்கு நான் மறுப்பு தீட்டப்படாவித முகாசலன் சிறைவிட்டவன் தாள் தீட்டப்படாவி வனையே நினைவன்றி சாமுகனே.
சொற்பிரிவு. தீட்டப்படா இனி உன்னால் என் சென்னி கறை பிறப்பில் தீட்டப்படு ஆவியர் அல்லன் யான் திக்கு நான் மறுப்பு தீட்டு அப்படா முக அசலன் சிறை விட்டவன் தாள் தீட்டப்படா இவனையே நினைவன் திசாமுகனே. திசாமுகனே, ஏ நான்முகனே, இனி உன்னால் என் சென்னி, இனி இனிமேல் உன்னால் உன்னாலே என் சென்னி என் தலைமேல் விதியாகிய லிபியை தீட்டப்படா எழுத வேண்டிய வேலை கிடையாது. கரை பிறப்பில் தீட்டப்படு ஆவியர், கரை ரத்தம் முதலிய கரைகள் சேர்ந்த பிறப்பில் இந்த ஜனனத்தில் தீட்டப்படு அசூசி அடைந்திருக்கின்ற ஆவியர் மற்ற ஜீவன்களைப் போல அல்லன் யான் நான் ஆக மாட்டேன். ஏனெனில் திக்கு நான் மறுப்பு தீட்டு அப்படா வித, திக்கு எட்டு திசைகளிலும் நான் மறுப்பு தன்னுடைய நான்கு கொம்புகளையும் தீட்டு கூர்மை செய்கின்றதும் அ படா அன்பு முகப்படங்களையும் வித அதில் உள்ள விசித்திர எழுத்துக்களையும் கொண்ட முக அச்சலன் முகத்தை உடைய மலை போன்ற ஐராவதத்தை வாகனமாக கொண்ட இந்திரனின் சிறை விட்டவன் சிறையை மீட்டின கந்த கடவுளின் தாழ் தீட்ட படா இவனையே நினைவன். தாழ் தீட்ட திருவடிகளை அடைய படா இவனையே என்றும் அழிவில்லாத இந்த தீபத்தையே நினைவன் உள்ளத்தில் தியானித்திருக்கிறேன். பொழிப்புரை. பிரம்மனே, ரத்தம் முதலிய அசுத்தம் நிறைந்த கருப்பையில் பிறந்து அழிவோரைப் போல என்னையும் நினையாதே. இந்திரனின் சிறையை விலக்கிய கந்த பெருமானின் திருவடி தாமரை அடையும் பொருட்டு அவரையே தியானித்துக் கொண்டிருக்கிறேன். ஆதலால் எனது தலையில் உன்னால் விதி எழுத்தை வரைய முடியாது. அருணகிரி பெருமானே கந்தர் அலங்காரத்திலே பாடுகிறார். முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர்குலமடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. வெற்றிவேல் முருகனின் திருநாமத்தை சொல்பவர்கள் முடியா பிறவி கடலிலே புகார் என்று அழுத்தமாக அருணகிரி பெருமான் கூறிவிட்டார். அடுத்த பதிவிலே தொடர்வோம். முருகாசரணம். வள்ளல் பெருமானின் திருவருட்பாவில் சிவநேச வெண்பா பாடல்களை பார்ப்போம். பதினான்காம் பாடல். சிவபரம்பொருளின் திருவருளாகிய அமுதம் உண்டு மகிழ்ந்திருக்க வேண்டும் என்பது சிவனடியார் அனைவருடைய விருப்பம். அவர் நெறியிலே நிற்கும் வள்ளலாரும் தமக்கு அந்த அருள் வாழ்வு எய்தும் என ஒவ்வொரு நாளும் நினைக்கின்றார். அந்த நினைவு மிக்கிருக்கும் நிலையிலே தோன்றிய பாட்டு, இன்றோ பகலோ இரவோ ஒரு நாளில் என்றோ அறியேன் எளியேனே, மன்றோங்கும் தாயனையாய் நின் அருளாம் தன் அமுதம் உண்டு வந்து நாயனையேன் வாழ்கின்ற நாள்.
திரு அம்பலத்திலே சிறப்புற்றோங்கும் தாய் போன்ற பெருமானே, நின்னுடைய திருவருள் என்னும் தண்ணி அமுதத்தை பருகி மகிழ்வுற்று நாயேன் வாழ்வு பெறலாகும் நாள் இன்றைய பகல் பொழுதோ இரவு பொழுதோ அல்லது மேல்வரும் நாட்களில் எந்நாளிலோ எளியனாகிய யான் அறியேன், தெரிவித்தருள்க என்கிறார். தில்லையம்பலத்திலே திருக்கூத்து இயற்றும் வகையால் தாய் போல தயாவுடையனாய் ஓங்குவது தோன்ற மன்றோங்கும் தாயனையாய் என்று கூறுகிறார். திருவருளை அமுதமாக உரைக்கும் மரபு பற்றி நின் அருளாம் தன்னமுதம் என்றும் அதனை உண்ட வழி ஞான ஒளி மிகுந்து உள்ளமெல்லாம் இன்பம் பெருகும் ஆதலின் தன்னமுதம் உண்டு வந்து என்று இயம்புகிறார். அருளமுதம் உண்டு ஞான இன்பம் பெற்றாலன்றி உலகில் வாழ்வு சிறப்படையாது. அதனால்தான் தன்னமுதம் உண்டு உவந்து வாழ்கின்ற நாள் என உரைக்கின்றார். அதனை விரைவிலே பெற வேண்டும் என விரும்புகின்றார். ஆதலால் இன்றோ பகலோ இரவோ என்றும் இன்றென்று பின்னர்தான் வரும் என்று தோன்ற உணர்ந்து வரும் நாளில் என்றோ என்றும் இசைக்கின்றார். அந்நாள் திட்டமாக தெரியாமை பற்றி அறியேன் என்றும் அதற்கு காரணம் தமது எளிமை என்பது புலப்பட எளியேன் என்றும் இயம்புகிறார். இதனால் அருள் அமுதம் உண்டு அருள் இன்ப வாழ்வு பெறும் நாள் எனக்கு எப்பொழுது எய்தும் என அவாவுகிறார். சிவநேச வெண்பா பாடல் பதினைந்து. மண்ணாசை வெற்பே மறிகடலே பொன்னாசை பெண்ணாசை ஒன்றே என் பேராசை நன்னாசை விட்டார் புகழும் விடையாய் நான் பொய்யாசைப்பட்டால் வருமே பதம். திருவருள் பேற்றுக்குரிய நிலை தமக்கு இன்னும் வரவில்லையே என்று கவலை வடலூர் வள்ளலார் உள்ளத்தை அலைக்கிறது. வாராமை ஏன் என எண்ணுகிறார். பல்வேறு ஆசைகள் நெஞ்சில் கிடப்பதை உணர்கிறார். ஆசைகளை விட்டால் அன்றி அருட்பேறு எய்தாது என்பதை எண்ணுகிறார். ஆசை விட்டார்க்கு அருள் புரியும் பரமனை அடைவதற்கு தடையாக மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூன்றும் வாழ்விலே பேரிடர் செய்கின்றன. அவை மலை போலவும் கடல் போலவும் காட்சியளிக்கின்றன என்பதை வைத்து இதை பாடியிருக்கிறார். மண்ணாசை மலை போன்றது, பொன்னாசை கடல் போன்றது, பெண்ணாசை ஒன்று உளது என்பது அது என் பேராசை. இவ்வகையாக வரும் ஆசைகளை விட்டொழித்த பெரியோர் புகழும் விடையவனே, நான் பொய்யாசைப்பட்டால் நின் திருவடியை பெற முடியுமா? முடியாது. நிலத்தில் உண்டாகும் ஆசை மண்ணாசை. அரசர்களுக்கு நாடு பெருக்குவதிலும் செல்வர்களுக்கு வளவிய நிலம் பெருக்குவதிலும் ஆசை. அது மிகுந்த வண்ணம் இருக்குமாதலின் மண்ணாசை வெற்பே என்று கூறுகிறார். வெற்பு என்றால் மலை.
மக்களுக்கு பொன்மேல் உண்டாகும் ஆசை அளவிட முடியாதது. அதனால் கடலை ஒப்பு கூறினார். கரையோடு மோதி அலைப்பது பற்றி மறி கடல் எனப்பட்டது. பெண்ணாசை ஏனைய மண்ணாசை என்று இரண்டினும் பெரிது என்றற்கு பெண்ணாசை ஒன்று என் பேராசை என்று பேசுகின்றார். பெண்ணாசை தோன்றின் ஏனைய இரண்டு ஆசையும் இகழப்படுவதால் பேராசை என்றால் பொருத்தமாயிற்று. இங்ஙனம் மண், பொன், பெண் என்ற மூன்றாலும் மக்களுக்கு ஆசை எய்தி அல்லல்படுத்துவதால் நன்னாசை விட்டார் என்றும், பெண்ணாசை விட்ட பெரியோர்களை சிவபெருமான் கருணையினால் ஆண்டு கொள்கின்றார் என்பது பற்றி நன்னாசை விட்டார் புகழும் விடையாய் எனவும் விளம்புகிறார். அறபகல் அல்குலார்பால் ஆசை நீத்தவர்க்கே வீடு தரும் என்றளவில் வேதம் சாற்றிய தலைவன் என்று திருவிளையாடல் பாயிரத்திலே பெரியோர் உரைப்பது பார்க்க வேண்டும். மெய்யுணர்வு எய்தி உண்மை உடையார்க்கே எளிதில் பெற இயலாத திருவடியை பொய்யாசையால் பெறலாகாது என்றதற்கு பொய்யாசைப்பட்டால் பதம் வருமே என்று கூறுகிறார். வினா பொருட்டாகிய ஏகாரம் எதிர்மறை பொருள் தருகிறது. இதனை மாறுகொள் எச்சம் என்பார் தொல்காப்பியர். பதம் என்றால் திருவடி. விடையேறி வந்து பதமருளும் சிறப்பு பற்றி விடையாய் என்று விளம்புகிறார். இதனால் மூவகை ஆசையும் விட்டு மெய்யன்பு கொண்டவர்க்கே சிவபெருமான் திருவடி பேறு உண்டு என தெரிவிக்கின்றார் வள்ளல் பெருமான். அடுத்த பதிவிலே தொடருவோம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.